காய்ஸ், ஒரு நாள் ஜெகநாதருக்கு வயிறு வலி வந்து அந்த வயிறு வலியால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாகவே இந்த கதை சூப்பராக இருக்கும். நான் முழுசாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வகை வகையாக பிரசாதம் செஞ்சு அதை ஜெகநாதருக்கு படைப்பாங்க. இப்படி பக்தர்கள் அன்போட பிரசாதம் வழங்குறத சாப்பிடாம இருந்தால் அது அவ்வளோதான் நல்லா இருக்காதுன்னு நினைச்ச ஜெகநாதர் ஒன்று விடாம எல்லாத்தையுமே சாப்பிட்டுருவாரு. இப்படிதான் ஒரு நாள் வகை வகையாக நிறைய பிரசாதம் சாப்பிட்டதால அவருக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வயிறு வலியால் அவதிப்பட்டு தூங்கவே முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்போ ஜெகநாதர் அவரோட தீவிரமான பக்தியான ஒரு வயசான மூதாட்டி கனவுல போய், அம்மா எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது, என்னால தூங்கவே முடியல, உங்களால முடிஞ்சா எனக்கு வேப்பிலையை அரைச்சு கொஞ்சோண்டு ரசம் செஞ்சு தரீங்களான்னு கேட்கிறாரு. இதை கேட்ட அந்த பாட்டி உடனே வேப்பிலையை அரைச்சு ரசம் செஞ்சு அதை ஜெகநாதர் கோவிலுக்கு கொண்டு போறாங்க. வேப்பிலை ரசத்தோட பாட்டி கோவிலுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போ கோவிலுக்கு வெளியில இருந்த ரெண்டு காவலாளிகள் அந்த பாட்டியை நிறுத்தி அவங்க வச்சிருந்த ரசத்தை கீழே கொட்டி விட்டு இங்கிருந்து வெளியில போ அப்படின்னு அவமானப்படுத்தி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இல்ல காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தபடியே பார்ட் டைமாக வேலை செஞ்சு உங்களால் மாதம் 10,000லேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நான் உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன ஒர்க்குங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டி நைட்டு முழுக்க அழுதுகிட்டே, என் சாமி வயிறு வலியால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, இன்னைக்கு நைட்டு அவர் எப்படி தான் தூங்க போறாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சொல்லி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஜெகநாதர் பயங்கரமாக கோவப்பட்டு உடனே அரசன் கனவுல போய், எனக்கு இப்போ வயிறு ரொம்ப வலிக்குது, அதோட எங்கள் அம்மாவையும் அவமானப்படுத்திட்டாங்க, உடனே நீங்கள் இதை சரி செய்யுங்கன்னு கனவுல சொல்றாரு. இதை கேட்ட அரசன் உடனே தூக்கத்திலிருந்து எழுந்து நேரடியாக அந்த பாட்டி வீட்டுக்கே போய் வேப்பிலை ரசத்தை செய்ய சொல்லி அந்த பாட்டியை அழைச்சிக்கிட்டு அரசன் நேரடியாக ஜெகநாதர் கோவிலுக்குள்ள போறாரு. அந்த பாட்டி செஞ்ச வேப்பிலை ரசத்தை ஜெகநாதருக்கு அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வயிறு வலி முழுசா சரியாயிடுச்சு. அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் ஜெகநாதருக்கு பிரசாதம் வச்சதுக்கு அப்புறம் வேப்பிலை ரசத்தை அர்ப்பணிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு ஜெய் ஜெகநாதன் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.